நாம செய்த செயலுக்கு பலனை அனுபவிப்பதற்காக அவங்க ஏதாவது ஒரு பாவ Karma செய்திருந்தால் இந்த உலகத்துல நடக்கிறத எல்லாமே Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Malar maruthuvam Malar maruthuvam ஆலோசனை பண்ணும் பொழுது கன்சல்டேஷனுக்காக வருவாங்க இல்லையா, அதுல நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், என் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறேங்க, நான் ஏன் தான் வாழறேன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது, வாழணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டங்க, எந்த செயலை செய்தாலும் எனக்கு அதுல கஷ்டம்தான் வருது, இழப்பு தான் வருது, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம ஒரு விஷயத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். என்னதுன்னா, நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கு கர்மலோகம் அப்படின்னு பேர். கர்மலோகம், கர்மம்னா ஒரு செயல், கர்மமே கண்ணாயினார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நீ எந்த செயலை செய்கிறாயோ அந்த செயலிலேயே உன்னுடைய முழு கவனமும் இருக்க வேண்டும். செயல், கர்மம்னா ஒரு செயல். நாம செய்த செயலுக்கு பலனை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். நாம் என்ன செயலை செய்தோமோ அதற்கான பலன்களை இந்த உலகம் நமக்கு தருவதால் இதற்கு கர்மலோகம் என்று பெயர். எந்த செயலை செய்தாலும் அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். ஆனா இதுல மிக அதிகமாக இருப்பது கெட்டதுதான் இல்லையா? பாவ கர்மாக்கள் செய்தவங்க தான் நம்ம நிறையவா இருப்போம். இதுல இருந்து நாம் செய்த பாவ கர்மாவை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தீக்கிறதுக்காகவும் சில புண்ணிய கர்மாக்களை நாம அதிகரித்துக்கிறதுக்காகவும் தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். இந்த உலகத்துக்கு வந்துதான் அவங்க செய்த பாவத்தை கழிக்க வேண்டும். யாராக இருந்தாலும், தேவர்களாக இருந்தாலும், ரிஷிகளாக இருந்தாலும், முனிவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒரு பாவ Karma செய்திருந்தால் அந்த பாவத்திற்கு விமோச்சனம் கிடைப்பதற்கு அவர்கள் இந்த பூலோகத்திற்கு, கர்மலோகத்திற்கு வந்து கழித்து தான் தீர வேண்டும். சில புண்ணிய ஆத்மாக்கள் அவங்க விருப்பப்பட்டு ஒரு மனித பிறவி எடுத்து வருவாங்க, அது எக்ஸப்ஷனல், நாம் அதை பத்தி இப்ப பார்க்கல. ஒரு சாதாரண மனித பிறவி எடுத்து வந்திருக்கிற நாம் அனைவருமே நம்முடைய பாவ கர்மாவை கழிப்பதற்காகத்தான் மிக அதிகமாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். பாவத்தை கழிக்கணும் நம்ம வந்துட்டு எப்படி நம்ம வாழ்க்கையில இனிமையும் சந்தோஷமும் இருக்கும் சொல்லுங்க?
இருக்கும். இந்த உலகத்துல நடக்கிறத எல்லாமே தள்ளி நின்று பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே செய்ததன் விளைவு தான் இப்போ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு தெளிவு நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா பெருசா நம்ம கஷ்டப்பட மாட்டோம். சரி ஓகே அப்படின்னு நம்ம தாண்டி போயிடுவோம். ஆனா நாம் அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, நான் இப்போ இப்படி நடந்துருச்சு எனக்கு, நான் திரும்ப திரும்ப நம்மளுடைய எண்ணம் சுத்தி சுத்தி செக்கு மாடு மாதிரி அதுலயே வர்றதுனால தான் நம்மளால அதுல இருந்து மீண்டு வர முடிவது இல்லை. ஓஷோ சொல்லுவாங்க பாருங்க, நான் இந்த உலகத்திற்கு ஒரு டிராவலரா வந்த, நான் இந்த உலகை சுற்றி பார்த்த நேரம் அப்படின்னு கூட போட்டிருப்பாங்க இல்லையா அவருடைய சமாதியில. நாமளும் அந்த எண்ணத்துடன் இந்த உலகத்தில் வாழ ஆரம்பித்தால் கஷ்டம்லாம் பெருசா தெரியாதுங்க. முடிந்தவரை கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு அனுபவிக்கும் பொழுது நான் ஏற்கனவே செய்ததன் பலன் இப்ப நான் அனுபவிக்கிறேன், மீண்டும் எனக்கு பாவகர்மா சேராம இருக்கிறதுக்கு என்னால முடிந்தால் நான் ஏதாவது ஒரு புண்ணிய Karma செய்ய வேண்டும். அந்த எண்ணத்தோடு நாம இந்த உலகத்துல எவ்வளவு நாள் வாழுறோமோ வாழ்ந்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரியாமலே நம்மளுடைய பாவகர்மா கழியும், புண்ணியம் கூடும். யாரா இருந்தாலும் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுதாங்க ஆகணும். எனக்கு தான் கஷ்டம், உங்களுக்கு தான் கஷ்டம், அவருக்கு தான் கஷ்டம் இல்லை, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். அதை யார் யார் எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த கஷ்டம் மாறுபடும். இதை நம்ம ரொம்ப விளக்கமா நம்மளுடைய சாட்சிபாவ Dhyanam அந்த வகுப்புல நாம் இதை பத்தி மிக தெளிவாக பார்ப்போம். ஏன் இந்த பூமிக்கு வந்தோம், ஏன் நமக்கு இது நடக்குது, இதுல இருந்து நான் என்னை எப்படி நான் மாத்திக்கிறது, நான் கண்ணை முழிச்சுக்கிட்டே எப்படி Dhyanam பண்றது, நான் செய்யற ஒவ்வொரு செயலும் தியானத்திலேயே நான் எப்படி செய்ய முடியும் அப்படின்றத ரொம்ப விளக்கமா பார்ப்போம் நம்மளுடைய சாட்சி பாவ தியான வகுப்புல. இருந்தாலும் நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, நாம இந்த உலகத்திற்கு பாவ கர்மாவை கழிக்க வந்திருக்கோம், கொஞ்சம் கஷ்டப்படாம கழிச்சிட்டு போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் இருக்கிற நாட்களை நாம நிம்மதியா சந்தோஷமா கழிக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள். வாழ்க மலர்களுடன்.